ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இன்றைக்கி aahakalyanamத்தில் நம்ம கௌதம் வந்து ஐஸ்வர்யாட்ட வந்து சொல்லி அழுகிறாரு. நான் தப்பு பண்ணிட்டு இனிமேல் நான் தப்பு பண்ண மாட்டேன், என்னை மன்னிச்சிரு ஐஸ்வர்யா அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாரு. அப்போ வந்து சித்ராதேவி என்ன சொல்கிறாங்கன்னா, நீ என்ன கெஞ்சினாலும் வந்து உன்னை ஜெயிலுக்கு தான் அனுப்பணும். ஏன்னா நீ பண்ண வந்து சின்ன தப்பு கிடையாது, மிகப்பெரிய தப்பு பண்ணியிருக்க. கண்டிப்பாக நம்ம வீட்டு வாரிசாவே நீ இந்த மாதிரி தவறாக பேசியிருக்கடா அப்படின்னு சொல்லி சித்ராதேவி ஒரு பக்கம் பேசுகிறாங்க. அப்போ வந்து ஐஸ்வர்யா என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கங்க, நான் இனிமேல் இவரை தண்டிக்கிறதுல எனக்கு எந்த அர்த்தமும் கிடையாது. என்னோட பிள்ளைக்காக தான் நான் வாழ்கிறேன். இவரை வந்து நான் தண்டிக்கிறதுல எனக்கு எந்த லாபமும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் வந்து இப்போ ஊரை வந்து உண்மையாக நடந்துக்கிறாரா பொய்யா நடந்துக்கிறாரான்னு என்னால் புரிஞ்சுக்கவே முடியல. ஏன்னா இவர் வந்து அவ்வளோ பெரிய நடிப்பை நடிச்சுக்கிட்டு தான் என் கூட இவ்வளோ காலமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. நான் வேணா இந்த வீட்டில் வந்து ஆரம்பத்தில் ஏமாற்றி இந்த வீட்டுக்குள்ளே நான் வந்திருக்கலாம். ஆனால் அதனால் பாதிக்கப்பட்டது என் தங்கச்சி மகா மட்டும்தான். அதுக்கான தண்டனை தான் நான் இப்போ அனுப்பிச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஐஸ்வர்யா சொல்லி அழுகுறாங்க. கோடீஸ்வரி சொல்கிறாங்க, என் மூணு மூணோட பிள்ளையோட வாழ்க்கையும் சீரழிஞ்சு போச்சு, நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அப்போ வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே சமாதானப்படுத்துகிறாங்க. அந்த டைமில் வந்து மகா என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எதை பற்றி நீங்கள் கவலைப்படாதம்மா, கண்டிப்பாக ஐஸ்வர்யாவோட வாழ்க்கைக்கு நாம எல்லாருமே உறுதுணையாக இருப்போம், எதுக்கும் கவலைப்படாதீங்க, பிறக்க போகிற குழந்தைக்கு நம்ம வந்து இதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தைரியத்தை கொடுக்குறாங்க. தொடர்ந்து பார்க்கலாம், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.